Matrathin Kural. நீங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் நீங்கள் நினைக்கிற Dream Job அடைய முடியலையா? எக்ஸாமுக்கு படிக்கும்போது எல்லாரும் பண்ணக்கூடிய காமனான 7 மிஸ்டேக்ஸ் என்னென்னன்ட்டு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Number 1, no proper study plan. Maximum எல்லாரும் பண்ணக்கூடிய காமன் மிஸ்டேக் இதுதாங்க. எந்த பிளான் எந்த டைம் டேபிளும் போடாமல் ரேண்டமாக ஜஸ்ட் நாங்களும் எக்ஸாமுக்கு படிக்கிறோன்ட்டு ஏதோ ஒரு சப்ஜெக்ட் எடுத்து வச்சுட்டு ஃபுல்லே படிச்சுட்டே இருப்பாங்க. என்ன படித்தோம், இதெல்லாம் முடிச்சிருக்கோமா அப்படின்னு கேட்டால் அது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா எந்த டைம் டேபிளும் அவங்க ஃபாலோ பண்ணவே இல்லை. அதனால் என்ன டாபிக்ஸ்லாம் முடிச்சிருக்கோம், இன்னும் என்னெல்லாம் கவர் பண்ணணும், எந்த ஷெட்யூலுமே இருக்காது. ஒரு 2 நாள் கழித்து திரும்பவும் படித்த டாப்பிக்கே புதுசாக படிக்கிற மாதிரியே படிப்பாங்க. இந்த மாதிரி பண்ணாதீங்க. மேக்ஸிமம் எல்லாரும் இந்த மிஸ்டேக் பண்ணுவாங்க. ப்ராப்பராக ஒரு டைம் டேபிள் போட்டு நீங்கள் என்ன எக்ஸாம்க்காக படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த எக்ஸாம்க்குரிய எல்லா சிலபஸும் கவர் பண்ணுற மாதிரி உங்கள் டைம் டேபிள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து டெய்லியும் ஃபோக்கஸ்டாக ஒரு 2 மணி நேரம் தொடர்ந்து உங்களால் டெய்லியும் படிக்க முடிஞ்சால் கூட நல்ல விஷயந்தான். Number 2, only reading, no practice. Maximum எல்லா எக்ஸாம்லையுமே எம்சிக்யூ பேட்டர்னில் தான் கொஸ்டின் பேப்பர்ஸ் இருக்கும். நம்ம பண்ணுற பெரிய மிஸ்டேக்ஸ் என்னென்னா, வெறுமனே கண்டென்ட்டை மட்டும் ரீட் பண்ணிட்டு போயிடுவோம், எந்த ஒரு டெஸ்ட்டும் போட்டு பார்க்க மாட்டோம். நம்ம படிக்கிற சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே வீக்லி ஒன்ஸோ இல்லை வீக்லி டுவைஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு டெஸ்ட் எழுதி பார்க்கறது ரொம்ப நல்லதுங்க. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நிறைய பேர் சூப்பராக படிப்பாங்க, எல்லா டாபிக்ஸும் கவர் பண்ணி வச்சுருப்பாங்க, நல்ல ஃபிங்கர் டிப்பில் இருப்பாங்க. எக்ஸாம் ஹாலில் அந்த குறிப்பிட்ட பர்டிகுலர் டைம்குள்ளே எக்ஸாமை முடிக்க முடியாமல் எத்தனையோ பேர் நிறைய நிறைய கொஸ்டின்ஸை மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த தப்பு பண்ணாமல் இருக்கணும்னா தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். வீக்லி ஒன்ஸோ இல்லை ஒரு மந்த்லி டுவைஸோ ஒரு மார்க் டெஸ்ட்டோ ஆன்லைன்லேயோ இல்லை ஒரு பழைய கொஸ்டின் பேப்பர்ஸோ எது உங்ககிட்ட அவைலபிள் இருக்கோ அதை முடிஞ்ச அளவுக்கு கலெக்ட் பண்ணி வீக்லி ஒன்ஸ் ஒரு டெஸ்ட்டு ரெகுலராக எழுதி பாருங்கள். அந்த டைம்குள்ளே ஒன்று நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற எக்ஸாம்க்குரிய டைம்குள்ளே உங்களால் அந்த கொஷின் பேப்பரை முடிக்க முடியுதான்னு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம நல்லா படிப்போம், ஆனால் எதில் மிஸ் பண்ணுவோம்னா இந்த ப்ராக்டிஸ் பண்ண மாட்டோம். அந்த டைம்குள்ளே ஃபினிஷ் பண்ணுற இந்த திறமையை வளர்த்துக்கோங்க. என்னதான் நம்ம நல்லா படிச்சிருந்தாலுமே, எவ்வளோ ஃபிங்கர் டிப்பில் இருந்தாலுமே அந்த டைம்குள்ளே நம்மளால் முடிக்க முடியலன்னா நம்ம படித்தது எல்லாமே வேஸ்ட்டு தானே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நல்லா படிங்க, சைட் பை சைட் ப்ராக்டிஸும் பண்ணுங்கள். அந்த எக்ஸாம்க்குரிய பேப்பர்ஸை ஓல்டு கொஷின் பேப்பர்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
Third one, ignoring weak subjects. நிறைய பேர் இந்த மிஸ்டேக் பண்ணுவாங்க. நிறைய பேர் எந்த சப்ஜெக்ட் ரொம்ப கஷ்டம்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்களோ அந்த சப்ஜெக்டை லாஸ்ட்டாக பொறுமையாக படிச்சுக்கலாம், இப்போவே ஏன் கஷ்டமான சப்ஜெக்ட்லேயே ஆரம்பிக்கணும், நமக்கு எது ரொம்ப ஈஸியாக ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் ஆகுற மாதிரி ரொம்ப ஈஸியான சப்ஜெக்டை ஃபஸ்ட்டு படிப்போன்ட்டு அதை மட்டுமே தொடர்ந்து படிச்சுட்டே இருப்பாங்க. அதிலே ரிவிஷன் பண்ணுவாங்க, அதை மட்டுமே தொட்டுட்டு இருப்பாங்க. அந்த டஃப்பான சப்ஜெக்டை கடைசி வரையும் அவங்க தொடவே மாட்டாங்க, எக்ஸாமே வந்துடும் அதுக்குள்ளே. இந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. முதல்ல உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் கஷ்டம்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ, இந்த சப்ஜெக்ட் எனக்கு புரிய மாட்டேங்குது, இது எனக்கு ரொம்ப படிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப போர் அடிக்குது, உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் தோணுதோ அந்த சப்ஜெக்டை ஃபஸ்ட்டு எடுங்க. ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு புரியலை அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ டவுட் கேட்டோ, இல்லை இப்போ யூடியூப்பில் நிறைய ஏஐ ஆப்ஸ் எல்லாமே நிறைய இப்போ அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு புரியாத டாபிக்ஸ் என்னன்ட்டு அதை டைப் பண்ணி ஃபுல்லாக அதை பற்றி ரீட் பண்ணி அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்கள். நம்ம ஏன் அதை டஃப் சப்ஜெக்ட்னு ஒதுக்குறோம்? நமக்கு அந்த டாபிக் புரியலை, அதனால தான் நமக்கு அது டஃப்பாக தெரியுது. ஒன்ஸ் நமக்கு அது புரிஞ்சிருச்சுன்னா நம்ம அது டஃப்பாக இருக்குன்னு நம்ம ஒதுக்க மாட்டோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எது உங்களோட வீக் சப்ஜெக்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அதை ஃபஸ்ட்டு படிக்க முயற்சி பண்ணுங்கள். Number 4, last minute study. எக்ஸாமுக்கு முன்னாடி வரைக்கும் சில பேர் படிச்சுட்டே இருப்பாங்க. நாளைக்கு காலையில் எக்ஸாம்னா இன்னைக்கு நைட்டு வரையும் புது புது சப்ஜெக்டாக புது புது டாப்பிக்காக அவங்க அது சொன்னாங்களே இவங்க இது சொன்னாங்களே நிறைய தேடி தேடி படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மிஸ்டேக்ஸை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இந்த மாதிரி பண்ணுறதால என்ன ஆகும்னா, நம்ம ஆல்ரெடி படித்து நல்லா புரிஞ்சிற மாதிரி தெளிவாக படித்து வச்சிருந்ததும் குழப்பி விட்டுரும், மறந்தும் போயிடும். ஸோ இந்த மாதிரி பண்ணாதீங்க. எக்ஸாம் சொல்கிறதுக்கு முன்னாடி இருந்தே என்னென்ன டாபிக்ஸ்லாம் இருக்கோ எழுதி வச்சு அதெல்லாமே கவர் பண்ணி படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. லாஸ்ட் மினிட்ல புது புதுசாக இதை விட்டுட்டோம் அதை விட்டுட்டோம்னு புலம்பி புலம்பி இருக்கிறதையும் குழப்பிக்காதீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா படிப்பாங்க, ஆனால் ரிவிஷன் எதுவும் பண்ண மாட்டாங்க. எக்ஸாம் நெக்ஸ்ட் வீக் இருக்குன்னா இந்த லாஸ்ட் வீக்கில் எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணால் எல்லாமே நமக்கு ஞாபகம் இருக்கும்னு தப்பாக நினச்சிப்பாங்க. அந்த தப்பும் பண்ணாதீங்க. என்ன சப்ஜெக்ட் படிக்கிறீங்களோ என்ன டாபிக் படிக்கிறீங்களோ அந்த வீக் எண்டில் ஒரு 5 மினிட்ஸ் இல்லை ஒரு 10 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி என்னெல்லாம் படிச்சீங்களோ அதை ஒரு சின்ன ரிவிஷன் மாதிரி பண்ணி பாருங்க. அப்போ தான் அது உங்கள் மனசில் நல்லா பதியும். ஒரு மாதம் கழித்து திரும்ப எடுத்தாலுமே அந்த நீங்கள் நோட் பண்ண கீ பாயிண்ட்ஸ் வச்சு கூட ஈஸியாக நீங்கள் ரிவிஷன் பண்ணி முடிச்சிடலாம். நல்லா படிங்க, வீக்லி ஒன்ஸ் ரிவிஷன் பண்ணுங்கள். வீக்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி டுவைஸ் இந்த மாதிரி டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். லாஸ்ட் மினிட் வரையும் லாஸ்ட் மூமெண்ட் வரையும் வெயிட் பண்ணாதீங்க. அதே மாதிரி எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நாளைக்கு காலையில் எக்ஸாம்னா இன்னைக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக இருங்க. இதை படிக்கல அதை படிக்கல அதை டாபிக் கவர் பண்ணலன்ட்டு புலம்பாதீங்க. இருக்கிறதும் மறந்து போயிடும், நம்மளுக்கு குழப்பி விட்டுரும். ரிலாக்ஸாக இருங்க. நாளைக்கு காலையில் எக்ஸாம்னா பொறுமையாக ரிலாக்ஸாக இன்னைக்கு ஈவினிங் வரையும் படிங்க. ஈவினிங்லேருந்து எந்த சப்ஜெக்ட்டும் தொடாமல் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் படித்தது எல்லாமே ஈஸியாக உங்களுக்கு எக்ஸாம் டைமில் ஞாபகம் வரும்.
Number 5, no break. நிறைய பேர் இந்த மிஸ்டேக் பண்ணுவாங்க. ஒரு சப்ஜெக்ட் எடுத்தாங்கன்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சும்மா ரீட் பண்ணிட்டு உட்காந்துட்டே இருப்பாங்க. எந்த பிரேக்கும் நடுவில் எடுக்க மாட்டாங்க. அப்படி பண்ணாதீங்க. அப்படி பண்ணுறதால என்ன ஆகும்னா உங்க டோட்டல் டைம் வேஸ்ட் ஆகும். இப்படி யோசிச்சு பாருங்க, நம்ம டைம் பாஸ்க்காக இல்லை ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக ஒரு படம் பார்க்க ஒரு தேட்டர் போகிறோம்னு வைங்களேன். அந்த மூவியில் எந்த பிரேக் எந்த இன்டர்வலும் விடாமல் தொடர்ந்து உட்காந்ததுலேருந்து முடிகிற வரையும் படம் ஓடிட்டே இருந்தால் நம்மளால் அந்த உட்காந்து பார்க்க முடியுமா? எவ்வளோ கடுப்பாக இருக்கும். ஸோ என்டர்டைன்மெண்ட்டுக்காக பார்க்குற மூவிலே இன்டர்வல் இருக்கும்போது நம்ம லைஃப்காக நம்ம படிக்கிறோங்க, நம்ம எப்படிங்க பிரேக் எடுக்காமல் படிக்க முடியும்? அப்படி படித்தா என்ன ஆகும்னா நமக்கு டைம் வேஸ்ட்டு. தொடர்ந்து உட்காந்து படிச்சுட்டே இருந்தாலும் நம்மளோட மூளையோட திறனுமே இருக்காது. படித்ததுமே நமக்கு எதுவும் ஞாபகம் இருக்காது. அந்த மாதிரி படிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபோக்கஸ்டாக படிக்க முயற்சி பண்ணுங்க. பிரேக் எடுங்க, அப்பப்போ ரிலாக்ஸ் பண்ணுங்க. அப்போதான் நம்ம எனர்ஜி லெவல் அதிகமாக இருக்கும். நம்ம தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தோம், பிரேக்கே எடுக்கல, அதிகமாக படிச்சுக்கிட்டே இருக்கோம்னு வைங்களேன், ஒரு நாள் இல்லை 2 நாள் படிப்போம். அடுத்த நாள் அந்த புக்கை எடுக்கவே நமக்கு மனசு வராதுங்க. அதனால இந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. நல்லா பிரேக் எடுத்து ஃபோக்கஸாக படிங்க. பிரேக் எடுக்கிறதுக்கும் ஒரு டைமர் செட் பண்ணி பிரேக் எடுங்க. இல்லைன்னா பிரேக் டைம் ரொம்ப அதிகமாகிடும். ஒரு டைமரோ ஒரு அலாரமோ ஃபிக்ஸ் பண்ணி இவ்வளோ நிமிஷம் தான் பிரேக், ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் தான் பிரேக்குன்னு நினச்சிட்டு பிரேக் எடுங்க. நிறைய ஆப்ஸ் எல்லாம் கூட அவைலபிளாக இருக்குது. பொமோடோரோ டெக்னிக் இதெல்லாம் யூஸ் பண்ணி டைமர் செட் பண்ணி பிரேக் எடுங்க. Number 6, avoid distraction. இப்போ மேக்ஸிமம் எல்லார்கிட்டையுமே மொபைல் ஃபோன் இருக்குங்க. நிறைய சோஷியல் மீடியா ஆப்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால நமக்கே தெரியாமல் நம்மளோட எல்லா ப்ரொடக்டிவான நேரத்தையும் அந்த ஆப்பே எடுத்துக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு படிக்கிறோன்னு உட்காந்துட்டிங்கன்னா மொபைல் ஃபோனை சைலண்டில் போட்டு தூரமாக தள்ளி வைங்க. சைலண்டில் போடாமல் ஆன்லேயே வச்சுருந்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷன் மட்டும்தான் வரும். ஒரு நோட்டிஃபிகேஷன் தானேன்னு ஃபோன் எடுப்போம், அப்படியே நம்ம டைம் போயிட்டே இருக்குங்க. நம்ம பிரேக் எடுக்கிற டைமில் ஒரே ஒரு ஷார்ட்ஸ் பார்ப்போம், இல்லை ஒரு 2 ரீல்ஸ் பார்ப்போம்னு உட்காருவோம். அது தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். நம்ம பிரேக்கிங் டைமும் அதிகமாயிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் படிக்கணும்னு உட்காந்துட்டிங்கன்னா மொபைலை சைலண்டில் போட்டு தூக்கி தூரமாக வச்சுருங்க. படித்து முடிச்சுட்டு 5 நிமிஷம் பிரேக் எடுக்க போகிறீங்கன்னா அந்த பிரேக்கிங் டைமுக்கு ஒரு அலாரம் ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. 5 நிமிஷம் முடிஞ்சு பிரேக் அடிச்சு அலாரம் அடித்த உடனே உங்கள் பிரேக்கை கட் பண்ணிவிட்டு படிக்க ஆரம்பிச்சிடுங்க. இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். எப்போ படிக்க உட்காந்தாலும் மொபைல் ஃபோனு, டிவி இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். Number 7, stay away from negative people. நம்ம எவ்வளோதான் ட்ரை பண்ணி நல்லா நம்மளோட மோட்டிவேஷன்லாம் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்து நம்மள நல்லா பூஸ்டப் பண்ணி மோட்டிவேஷனாக உட்காந்து படிக்கலான்ட்டு உட்காரும்போது நம்ம ஃப்ரெண்டோ இல்லை நம்ம ரிலேட்டிவ்ஸோ யாராவது ஒருத்தங்க ஒரு சின்ன ஒரு நெகட்டிவான ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், நம்ம மைண்டே போச்சுங்க. அந்த நாள் ஃபுல்லாக நம்ம படிக்காமல் அதையே நினச்சிட்டு இருப்போம். நம்மளால் ஃபோக்கஸ்டாக படிக்கவும் முடியாது.
அவங்க கிட்டலாம் நீங்கள் உங்கள் கனவை, உங்கள் ட்ரீம் ஜாபை என்னன்னு போய் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்கள் டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் இதுக்காக தான் படிக்கிறேன், நான் என்னோட இவ்வளோ எஃபர்ட் போடுறேன், நான் இவ்வளோ hard work பண்ணுறேன், எதையுமே அவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணாதீங்க. உங்களை பற்றி தப்பாக நினைக்கிறவங்க இல்லை உங்களை பற்றி நெகட்டிவாக மற்றவங்க சொல்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் நீங்கள் கொடுக்குற பதிலடி என்னவா இருக்குன்னா, நீங்கள் நினைக்கிற ட்ரீம் ஜாபை நீங்கள் வாங்கி காட்டுறது தாங்க இருக்கும். ஸோ யார் என்ன சொன்னாலும் எதையும் காதில் வாங்கிக்காம உங்கள் ஃபுல் ஃபோக்கஸ் உங்கள் படிப்பு மேலே மட்டுமே வச்சு பாசிட்டிவான மைண்ட் செட்டோட தொடர்ந்து படிங்க. நிச்சயமாக நீங்கள் நினைக்கிற ஜாபை நிச்சயமாக நீங்கள் அடைவீங்க. நான் சொன்ன இந்த 7 மிஸ்டேக்ஸில் எந்த மிஸ்டேக் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.